Hi guys, இது வந்து ஒரு குட் நியூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நீங்களும் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட் தான் எடுக்க போகிறேன். சொல்லும் போதே பட பட படன்னு இருக்கு. எதனால இதை எடுக்கிறேன் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு சிம்டம்ஸும் இல்லாமல் எடுக்கக்கூடாதுல்ல, அதனால சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து டேட் வந்து தள்ளி போயிருக்கு. எனக்கு வந்து நார்மலாகவே இர்ரெகுலர் பீரியட்ஸ் தான். ஸோ இந்த தடவை வந்து டேட் ரொம்ப தள்ளி போயிருக்கு. ஒரு 5 டேஸ் என்னமோ தள்ளி போயிருக்கு. இருந்தாலும் எனக்கு சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா May 9 Avinashi தேர், எங்கள் ஊர் தேர் இன்னைக்கு. ஸோ அதனால போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் நாங்கள் போக முடியல. ஆனால் வருஷம் வருஷம் போயிடும். போன வருஷம் ஏதோ சுச்சுவேஷன் ஏதோ போக முடியல. இந்த தடவை போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி காலையில போயிட்டோம். போகும்போது கூட எனக்கு எதுவுமே தெரியல. அங்கே போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தலை சுத்தல். அந்த வெயிலுக்கா என்னன்னு தெரியல, எனக்கு அப்படி தோணுச்சு. ரொம்ப தலை சுத்தல். நான் ஜூஸ் வாங்கி கரும்பு ஜூஸ்லாம் வாங்கி குடிக்கிறேன், ஆனாலும் என்னால் முடியல. ரொம்ப டயர்டாக தான் வீட்டுக்கு வந்தோம். ஸோ யாருக்கிட்டையும் என்னால் பேச முடியல. நம்ம கிட்ட வந்து பேசுறவங்க கிட்ட என்னால் பேசக்கூட முடியல. அஸ்வின் வந்து திட்டிகிட்டே இருந்தாங்க, என்ன நீ இப்படி இருக்க, ஏன் இப்படி மூஞ்சி வச்சிருக்க அப்படி இப்படின்னு திட்டினாங்க. எனக்கு எதுவுமே அங்கே என்ன என்ன பண்ணுச்சு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. சரி கண்டிப்பா இருக்குமோ இந்த தடவை. போன தடவை வந்து நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அப்பயுமே நான் தனியாக தான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஏன்னா அஸ்வினுக்கு வந்து ரிவீல் பண்ணும்போது அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும்ல. அதனால அஸ்வின் இல்லாத போதான் போன தடவையும் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஆனால் நெகட்டிவ்னு வந்துச்சு. அந்த வீடியோ அப்பயே டெலீட் பண்ணிட்டேன். இருந்திருந்தா கூட ஏதாவது ரீகேப் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டிருப்பேன். ஆனால் அந்த வீடியோ என்கிட்ட இல்லை. இந்த தடவையும் வந்து நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். போன தடவை ஆன மாதிரி இந்த தடவை ஆகக்கூடாது அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த தடவை பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தடவை நான் தனியாக தான் வீடியோ எடுக்கிறேன். போன தடவை அப்படி தான் எடுத்தேன். எடுத்துட்டு பார்ப்போம் அஸ்வினோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறது. நெகட்டிவாக இருந்துச்சுன்னா நான் அவர்கிட்ட சொல்லிடுவேன், இந்த மாதிரி நான் ப்ரெக்னன்சி லைவ் டெஸ்ட் எடுத்தேன், ஆனால் நெகட்டிவ் ஆயிடுச்சு. போன தடவை அப்படிதான் சொன்னேன். இந்த தடவை எடுப்போம், பாசிட்டிவாக இருந்தால் அஸ்வின்கிட்ட காமிச்சு அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நெகட்டிவாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ அவ்வளோதான், யாருக்குமே வராது. பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் வரும். ஓகே, லைவ் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். எனக்கு வந்து பட பட படன்னு இருக்கு. போன தடவை எடுக்கும்போது கூட தெரியல, ஏன்னா எனக்கு எந்த ஒரு சிம்டம்ஸும் இல்லை போன தடவை. இந்த தடவை ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு. ஒரு வேளை கன்ஃபார்மாக இருக்குமா என்ன ஏது எதுவுமே எனக்கு புரியல. பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
இந்த கார்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மேரேஜில் ஒரு நிறையா தடவை வாங்கியிருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ராங்க் பண்ணுறதுக்கு ஒரு தடவை வாங்கியிருந்தேன்னு நினைக்கிறேன். ப்ராங்க் பண்ணுறதுக்கு ஒரு தடவை வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து லைவ் டெஸ்ட் பண்ணி காட்டணும், நான் வந்து ப்ரெக்னென்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, நாங்கள் இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு சொல்லி ஒரு 2 வீடியோ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து இந்த ப்ரெக்னென்சி கார்டு வாங்கியிருந்தோம். ஆனால் எங்களுக்கு தோணி இந்த 2.5 வருஷத்தில் இந்த கார்டை நாங்கள் ஒரு 3 டைம் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து தேர்ட் டைமு.
First time வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அந்த வீடியோ கூட பார்த்துருப்பீங்க, நல்லா போயிருந்துச்சு யூடியூப்பில் அந்த ஒரு வீடியோ. அதுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்த்தது அந்த கார்டு ஒன்று. அப்புறம் போன மந்த்து செக் பண்ணி பார்த்தது ஒன்று. அப்புறம் இந்த கார்டு. இந்த 2.5 வருஷத்தை இந்த 3 கார்டு தான் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த இது வந்து கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியும். உள்ள கார்டு எப்படி இருக்கும், டபுள் கோடு வந்தால் பாசிட்டிவ், சிங்கிள் கோடு வந்தால் நெகட்டிவ், இதெல்லாமே தெரியும். இருந்தாலும் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதை பற்றி தெரியாதெல்லாம் எனக்கு சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக தெரியும். இங்கே வந்து யூரின் சாம்பிள் ட்ராப் பண்ணி விடணும், இங்கே வந்து டபுள் கோடு வரணும். ஆனால் அந்த சிடி இதெல்லாம் எனக்கு தெரியாது. சீனா என்ன டீனா என்ன அதெல்லாம் தெரியாது. 2 கோடு வந்தால் பாசிட்டிவ் அது மட்டும் தான் தெரியும். ஆனால் 2 கோடு வந்ததில்லை, போன தடவும் வந்ததில்லை, ஹாஸ்பிட்டலையும் வந்ததில்லை. இந்த தடவை வருதான்னு பார்ப்போம். ஸோ யூரின் சாம்பிள் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஒரு மாதிரி படப்படப்பாக தான் இருக்குது. எப்போவுமே டெஸ்ட் பண்ணும்போதும் அந்த இது இருக்கும். ஆனால் இந்த தடவை ரொம்ப ஓவராக இருக்குது. நிஜமாலே பாசிட்டிவ்னு வந்துருமோ அப்படி இப்படின்னு எனக்கே ஒரு தோணுது. அப்போ டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். பயமாக இருக்கு ஒரு மாதிரி. கடவுளே முருகா. எத்தனை ட்ராப் பண்ணுமோ நான் பாட்டு விட்டுட்டேன். வருமானு தெரில. என் கையில் நடுங்குது. வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வந்திருக்கா? சிங்கிள் கோடாக இருக்குமோ தெரியுதா தெரில. பார்ப்போம் கடவுளே.
வந்திருக்கு. தெரியுதான்னு தெரில. டார்க்காக தான் வந்திருக்கு. ரெண்டு கோடும் கூட லைட்டாக ஓரளவுக்கு வந்திருக்கு. தெரியல, எல்லாருக்கும் அழுக வரும்னுவாங்க. எனக்கு ஒரே படபடப்பாக இருக்கு, ரொம்ப பயமா, என்ன பேசுறதுனே தெரியல, அந்த மாதிரி இருக்கு. அதில் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல, அதனால உங்களுக்கு இதில் காமிக்கிறேன். டபுள் கோடு வந்திருக்கு. ஒரு 5 டேஸ் தான் தள்ளி போயிருந்துச்சு. நான் கூட தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு. ஏன்னா வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன், ஒரு 10 டேஸ் அந்த மாதிரி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் 5 டேஸ்லேயே எடுத்தேன். ஆனால் டபுள் டிக் வந்திருக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு டபுள் டிக் வர்றது. தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோடு வராதது தான் எல்லாரும் இப்படி பேசுகிறாங்க, இந்த ஒரு கோடுக்காகவா இப்படி பேசுகிறாங்க அப்படி இப்படி நிறைய இருந்துச்சு. நாங்கள் எல்லார்ட்டையுமே சொல்லியிருந்தோம், 2 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நாங்களே பிளான் பண்ணலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் எப்படி எப்படியோ மனசை புண்படுத்துகிற மாதிரி நிறையா பேசியிருக்காங்க. சில பேர் ஓப்பனாக நேர்லேயே வந்து கேட்டிருக்காங்க, ஏன் நீங்கள் ஏதாவது ஹாஸ்பிட்டல் போங்க, இந்த மாதிரிலாம் நிறையா பேர் கேட்டிருக்காங்க. அப்போல்லாம் என்ன அஸ்வின் நம்மளே இன்னும் பிளான் பண்ணல, அதுக்குள்ளே இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கோம். இவங்கெல்லாம் மாற்ற முடியாது, இவங்கெல்லாம் இப்படி தான். அதே மாதிரி நான் சொல்லியிருந்தேன் 2 வருஷம் கழிச்சு கண்டிப்பாக நாங்கள் பெற்றுப்போம். அதே மாதிரி 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. அப்புறமும் நிறையா பேர் கேட்டாங்க, இன்னும் 2 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் பிளான் பண்ணாமல் இருக்கீங்க என்ன அப்படி இப்படின்னு. குழந்தை இல்லைன்னே என் தலையில முடிவு கட்டிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்மளால கண்டிப்பாக பண்ண முடியாது அஸ்வின், கண்டிப்பாக நம்ம பேபிக்கு பிளான் பண்ணலாம். ஆல்ரெடி நாங்கள் வந்து இன்னும் ஒரு 2 இயர்ஸ் தள்ளி வைக்கலாம்னு அதுக்கப்புறம் ஒரு பிளான் பண்ணோம். இந்த வீடு இதெல்லாம் கட்டிடுவோம் அஸ்வின், இன்னும் 2 வருஷம் கழிச்சு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் தான் இருந்துச்சு. திடீர்னு சரி பரவாயில்ல சாரு, வீடு கட்டுறது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் இந்த பேபி பிளானே பண்ணோம் நாங்கள். ஸோ வந்து எங்களுக்கு சீக்கிரமாக கடவுள் இந்த 2 கோடு கொடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேனே தெரில. எனக்கு ஃபர்ஸ்ட் இதை வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லணும், அஸ்வின்கிட்ட வந்து சொல்லணும். ஏன்னா என்னால் கண்டிப்பாக அதை வந்து மறைச்சி வைக்கவே முடியாது. எப்படினாலும் உளறிடுவேன், வந்த உடனே உளறிடுவேன். அதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து இதை எப்படி டிஃப்ரெண்ட்டாக தான் ரிவீல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்பா இதான் ஐடியா கிடைக்குதான்னு. எப்படியும் அவங்க வரதுக்கு 1 hour கிட்ட ஆயிரும்.
பார்ப்போம் இது எப்படி அவங்க ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. நம்ம ஏதாவது அதுக்குள்ளே யோசிச்சு வைப்போம், எப்படி ரிவீல் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சு வைப்போம். சீரியஸாக ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை வந்து சொல்லவே முடியல. என்னடா நம்மளாம் ஒரு ஆளு, நமக்கெல்லாம் ஒரு குழந்தை வந்துருச்சு, அப்படிதான் என்னோட மைண்ட் செட் இருக்கு. என்னையவே இன்னும் குழந்தையா நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு குழந்தை அப்படிங்கிறப்ப எல்லாம் நம்புவாங்களா அப்படிலாம் எனக்கு தோணுது. என்னன்னு தெரியல. சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அஸ்வின்ட்ட சொல்லணும், அப்புறம் வந்து ஒவ்வொருத்தர்ட்டையா ஃபேமிலி எல்லாட்டையும் ரிவீல் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. எனக்கு இப்போதான் ஏதோ கண்ணில் கண்ணீர் வர மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் கூட எனக்கு வரல. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து இந்த குழந்தைக்காக நான் அழுகலை, எதுவுமே அழுகலை. எனக்காக அவன் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து இது இவன் எனக்கு பிரச்சனையா அவனுக்கு பிரச்சனையா இந்த மாதிரிலாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்க தான் இன்னும் பிளான் பண்ணலன்னு எங்களுக்கு தெரியும். அதை வந்து எங்க ஃபேமிலிக்கும் தெரியும். ஸோ இந்த வெளியே பேசுறவங்களுக்கு வந்து என்ன சொன்னாலும் புரியாதுல்ல, அந்த மாதிரிதான் இருக்கும். இதை வந்து ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட்டை காமிக்கணும். அவர் என்ன ரியாக்ஷன் கொடுப்பாரு எனக்கு சத்தியமா தெரியல. அவர் அழுவாரா இல்ல சிரிப்பாரா இல்ல ஓகே நார்மலா ஏதாவது ரியாக்ஷன் கொடுத்துருவாரா? ஏன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான். போன மந்தே எக்ஸ்பெக்ட் பண்ணோம், போன மந்த் நெகட்டிவ்னு வந்துச்சு. இந்த மந்த் வந்து பாசிட்டிவா இருக்கும்னு நான் நம்பினேன். அதே மாதிரி பாசிட்டிவா இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. நீங்க எல்லாருமே கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க. ஒவ்வொரு தடவை நான் ஏதாவது ஒரு வீடியோ போடும்போது, அக்கா நீங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா, அக்கா நீங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா, ஏன்க்கா இன்னும் நீங்க ப்ரெக்னென்ட் ஆகல, எப்போ குட் நியூஸ் சொல்லுவீங்க, எப்போ அஸ்வின் சாரு குட்டி அஸ்வின் சாரு வரப்போறாங்க, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்டீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் இப்போ ஆள் வந்துட்டாங்க. அதையும் வந்து இதுல வச்சு நான் கன்ஃபார்ம் பண்றதை விட டாக்டர்கிட்டன்னு ஒரு சஜஷன் கேட்கணும். டாக்டர்கிட்ட போய் கேட்டுட்டு கன்ஃபார்மாக இருக்கான்னு தெரிஞ்சக்கப்புறம் எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. இப்போ சந்தோஷம்தான். டாக்டர்கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்கணும், ஹாஸ்பிட்டல் உடனே போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு ஃபுல்லாகவே இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து அஸ்வினோட ரியாக்ஷன் பார்க்கணும்னு ஒரு இது இருக்கு. ஏன்னா அது வரைக்கும் வேஸ்ட்டாக போயிடும். திடீர்னு டாக்டருமே வந்து கன்ஃபார்ம் பேபிலாம் ஓகே அப்படின்ற சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன்கிட்ட வந்து சொல்ல முடியாது. அவனுக்கு வந்து ஃபர்ஸ்டே தெரிஞ்சு நான் முளப்புறேன்னு நினைக்கிறேன். அது ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் ரிவீல் பண்ணிடுவோம், அஸ்வின்ட்ட ரிவீல் பண்ணிட்டு அப்புறம் தானே சொல்ல முடியும் டாக்டர்கிட்ட போகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா என்னைய கூட்டிட்டு போறதுக்கெல்லாம் யாரும் இல்லை, அம்மாட்ட அப்பாட்ட அப்படி சொல்லி வரதான் முடியும். நானா தனியாலாம் எங்கேயுமே போக மாட்டேன், போனதும் கிடையாது. ஸோ அஸ்வின்ட்ட தான் ஃபர்ஸ்ட்டு காட்டணும், அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அஸ்வினுக்கு தெரில, அஸ்வின் கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கார்டுக்காக என்னை எவ்வளோ பேசியிருப்பாங்க, இந்த ஒரு குழந்தைக்காக என்னை எவ்வளோ மட்டம் தட்டியிருப்பாங்க, அதெல்லாம் எனக்கு இப்போ தோணுது. எத்தனையோ பேர் காது பட நேர்ல தெரிஞ்சவங்க, ரொம்ப க்ளோஸா இருக்கவங்க இத்தனை பேர் பேசிட்டாங்க.
அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு அப்படியே ரொம்ப கடுப்பாக இருக்கும். என்னையே அறியாமல் நிறைய டைம் நான் அழுதுருக்கேன். இதெல்லாம் சொல்லலாமான்னு தெரியல. என்னையே அறியாமல் நிறையா டைம் அழுதுருக்கேன். இன்னும் ஒரு குழந்தைக்காக ஒரு குழந்தைக்காக நம்ம இப்படி பேசுகிறாங்களே அப்படி இப்படின்னு நான் எனக்குள்ள நிறையா ஃபீல் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே இந்த நாள் வந்து எனக்கு போயிருச்சு. இதுக்கப்புறம் வந்து ஏன் நான் மாசமா இருக்கேன் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சிரும் இன்னும் கொஞ்ச நாள்ல அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ரிவீல் பண்ணுறது தான். அடுத்து வந்து ஹாஸ்பிட்டல் போய் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஹாஸ்பிட்டலில் கன்ஃபார்ம் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு அப்புறம் அஸ்வினுக்கு ரிவீல் பண்ணுற வீடியோ கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். இதை டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு நான் ரிவீல் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வந்து சந்தோஷமாக இருப்பீங்க இந்த டபுள் கூட பார்த்து. ஏன்னா கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் தான், நாங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோமா இல்லையான்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் நீங்கள் சீக்கிரமாக பிளான் பண்ணுங்க, உங்களுக்குன்னு ஒரு குழந்தை வேணும் அந்த மாதிரியும் நிறைய பேர் சொல்லிட்டீங்க. சில பேர் கேவலமாகவும் பேசியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதுதான் ஒரு இது. ஓகே, இதுக்கு மேலே என்னால் பேச முடியாது, ஏன்னா ரொம்ப படபடப்பாக இருக்குது. நான் கொஞ்ச நேரமாக அந்த வீடியோ ஆஃப் பண்ணி வச்சுட்டு நான் கொஞ்சம் யோசிக்கணும். கொஞ்சம் அழுகிறதா இருந்தாலும் என்ன, நான் எதுவுமே எனக்கு தெரியல, என்ன எமோஷன் வரப்போகுது எதுவுமே தெரியல. கொஞ்சம் நான் யோசிக்கணும், தனியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதனால நான் வீடியோவை கட் பண்ணுறேன். ஓகே, இது வந்து எப்போ போஸ்ட் ஆகும்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு வந்து May 9 இன்னைக்கு தான் அந்த வீடியோ எடுக்கிறேன். Okay, bye.